முன்னாள் மாமன்னர் கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் வழக்கறிஞர் ஏ. சந்திரசேகரன் அவர்கள்.
மன்னர் கல்லூரியுடைய முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்து மறைந்த கம்பன் கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் தெய்வத்திரு சம்பத்குமார் அவர்களுடைய படத்திறப்பு விழா புகழஞ்சலி கூட்டத்திற்கு அறிமுக உரை ஆற்றிய அன்பு சகோதரர் எஸ்ஆர் அவர்களே, தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற அடிகளார் அவர்களே, சிறப்புரையாற்ற இங்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதியரசர் அவர்களே, சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பல்வேறு அமைப்புகளினுடைய பொறுப்பாளர்களே, இங்கு திரளாக புதுக்கோட்டை மட்டுமல்லாமல் தமிழகத்தில் பல பகுதிகளிலிருந்து புகழஞ்சலி செலுத்த இங்கே வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் மன்னர் கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு முதலில் நன்றியை தெரிவித்து, மன்னர் கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர் சங்கம் அலுமினி என்று சொல்லக்கூடிய முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய தலைவராக கடந்த 5 அல்லது 6 வருடங்களாக அவர் பொறுப்பேற்று செயல்பட்டு வந்தார். சுமார் 5000 மாணவ மாணவிகளுடைய வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பங்கு அளப்பரியது என்று சொன்னால் அது மிகையாகாது. கல்லூரி முதல்வர்கள் என்ன வேண்டுமென்று சொல்கிறார்களோ அவற்றையெல்லாம் முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக நிறைவேற்றி கொடுத்து மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தார். மன்னர் கல்லூரியை சுற்றி இன்று ஏறக்குறைய 20க்கு அதிகமான சிசிடிவி கேமராக்களை அவருடைய முயற்சியால் பொருத்தப்பட்டது. மன்னர் கல்லூரியிலே தேர்வு கட்டுப்பாட்டு அறை, அதற்கு மின்தடை ஏற்படுகிறது என்று சொன்னபோது உடனடியாக சூரிய ஒளியின் மூலம் அதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லி 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொகையினை செலவு செய்து அதற்கு உறுதுணையாக இருந்தார். அதே போல தேசிய திறனாய்வு குழு வந்தபோது முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக மன்னர் கல்லூரியுடைய பெருமைகளெல்லாம் எடுத்து கொடுத்து அதற்காக பணியாற்றினார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்றே ஒன்றை சொல்ல வேண்டிய கடமையில் நான் இருக்கின்றேன். 150 ஆண்டுகளுக்கு மேலாக மன்னர் கல்லூரியுடைய வளாகத்திலே மேற்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதியை நோக்கி மன்னர் கல்லூரிய உட்புறம் ஒரு பாதாள சாக்கடை சென்று கொண்டிருந்தது. மன்னர் கல்லூரிக்கு டிஜிட்டல் நூலகம், கணினிமயமாக்கப்பட்ட நூலகம் தமிழக அரசால் 6 கோடி ரூபாய் நாங்கள் தருகிறோம், அந்த நூலகத்தை கட்ட வேண்டும் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கல்லூரிக்கு வந்தபோது 1 ஏக்கர் இடம் இருக்கிறது, ஆனால் அந்த இடத்திலே நூலகத்தை கட்ட முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அந்த நூலகம் கைவிட்டு போகும் நிலை ஏற்பட்டது. என்ன என்று கேட்டால், அந்த பாதாள சாக்கடை செல்வதால் அதை கல்லூரிக்குள் கட்ட முடியாது, நூலகத்தை வெளியிலும் கட்ட முடியாது என்று அதிகாரிகள் சொன்னதால், நான் முயற்சி செய்கிறேன், எப்படியாவது இந்த முயற்சியில் நான் வெற்றி பெறுவேன் என்ற தன்னம்பிக்கையோடு புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட நிர்வாகம், எல்லாவற்றுக்கும் மேலாக முன்னாள் மாணவரான நம்முடைய மண்ணின் மைந்தர் நீதியரசர் அனைவரையும் ஒரே நேரத்திலே மன்னர் கல்லூரிக்கு வரவழைத்து, இந்த பிரச்சனையை நீங்கள் எல்லாம் சேர்ந்து தீர்த்து வையுங்கள், 5000 மாணவர்களுடைய எதிர்காலம் இதில் அடங்கி இருக்கிறது என்று கனிவாக அவர் பேசிய பேச்சிலே அனைவருமே கரைந்து போனார்கள். உடனடியாக அதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு 150 ஆண்டு காலம் பல்வேறு முயற்சிகள் எடுத்தும் நிறைவேற்ற முடியாத அந்த பிரச்சனையை கையிலே எடுத்து 6 மாத காலத்திற்குள் அந்த பாதாள சாக்கடையை மன்னர் கல்லூரியினுடைய வெளிப்புறம் கொண்டு சென்று அதற்கு நிதி குறையாக இருக்கிறது என்று நகராட்சி சொன்னபோது, எவ்வளவு பணம் உங்களுக்கு வேண்டும், எத்தனை லட்சங்கள் வேண்டும் என்று அவர் கேட்ட கேள்வி அதிகாரிகளையே திணற வைத்தது. சொன்னதற்போல் 20 அல்லது 25 லட்சம் செலவாகும் என்று அவர்கள் சொன்னபோது நாங்கள் தருகிறோம் என்று அண்ணன் சம்பத்குமார் அவர்கள் சொன்னார்கள். இருந்த போதிலும் கூட மாநகராட்சி அதை எடுத்து அந்த பாதாள சாக்கடையை வெளிப்புறம் கொண்டு சென்று பாதாள சாக்கடை அப்புறப்படுத்தப்பட்ட பிறகு நீங்கள் எல்லாம் சென்று இப்போது பார்க்கலாம், கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் 25,000 சதுர அடியிலே கணினிமயமாக்கப்பட்ட அந்த நூலகம் மிகச்சிறப்பாக அங்கு கட்டப்பட்டு இன்று மாணவர்களுடைய பயன்பாட்டிற்கு 5000 மாணவர்களுடைய எதிர்காலத்தை கருதி அவர் எடுத்த முயற்சி என்றென்றும் மனதிலே நிற்கக்கூடியது. இன்னொன்றையும் சொல்ல ஆசைப்படுகின்றேன், ஒரே ஒரு நிமிஷம்தான். புதுக்கோட்டை மன்னருடைய மணிமண்டபம் அந்த மணிமண்டபம் தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டவுடன் பல்வேறு இடங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டன. ஆனால் அண்ணன் சம்பத்குமார் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தான் இதை அமைத்தாக வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்று அதை நிறைவேற்றி அந்த மணிமண்டபம் மாவட்ட ஆட்சியரது அலுவலகத்திலே கொண்டு வருவதற்கு மிகச்சிறந்த ஒரு போராளியாக அதை செயல்பட்டு முடித்தார். அன்னாரது புகழ் ஓங்குக ஓங்குக என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.